திருப்பூர், கோவை உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் டெங்கு காய்ச்சல் அதிகரிப்பு. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சகம் எச்சரிக்கை. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது வரை மோடிதான் பிரதமர். மத்திய அமைச்சர் அமித்ஷா கருத்து. மீனவர் நலன் காக்க உருவாக்கப்பட்ட சங்கத்தை திமுக முடக்கியுள்ளது. அண்ணாமலை கண்டனம். போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கை. தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை பாராட்டு. பெண் காவலர்கள் என்னை தாக்கினார்கள். திருச்சி நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கர் பகீர் குற்றச்சாட்டு. பருவமழைக்கு முன் நீர்நிலைகளை தூர்வார வேண்டும். அதிமுக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் வலியுறுத்தல். போக்சோ வழக்குகளில் குற்றவாளிகள் தப்புவது அதிகரித்துவிட்டது. பாமக தலைவர் அன்புமணி குற்றச்சாட்டு. யானை வழித்தடங்களுக்கான திட்ட வரைவு அறிக்கையை திரும்பப் பெறுக. டிடிவி தினகரன் வலியுறுத்தல். தனிநபரின் வாழ்க்கை பாதிக்கும் என்பதை உணராத அளவுக்கு தமிழர் மாண்பு குறைந்து விட்டதா? விவாகரத்து விமர்சனங்கள் குறித்து ஜி வி பிரகாஷ் வேதனை. ஹிந்து முஸ்லிம் பிரிவினையை ஒருபோதும் செய்ய மாட்டேன். பிரதமர் மோடி பேச்சு. அடுத்து இந்தியா கூட்டணிதான் ஆட்சி அமைக்கும். மல்லிகார்ஜுன கார்கே நம்பிக்கை. பாஜக வெற்றி பெற்றால் நாட்டை இருபத்தி இரண்டு பணக்காரர்கள் இயக்குவார்கள். ராகுல் காந்தி கருத்து. உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய பத்து ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தினோம். ரஷ்யா தகவல். தேனி, தென்காசி மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் எச்சரிக்கை. இன்றைய I P L போட்டியில் ஹைதராபாத் குஜராத் அணிகள் மோதல். மற்றொரு ஆட்டத்தில் மும்பை லக்னோ அணிகள் பல பரீட்சை.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.